அன்புள்ள பிதாவே சுதரம் ஆறுதலின் தெய்வமே சுதுரம் அடைக்கலமே சுதுரம் கேடகமே சுதுரம் சுதரம் சுதுரம் கோட்டையே சுதரம் உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி என்னாலும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே சுதுரம் எங்களை விசாரிப்பவரே சுதுரம் எங்களுடைய நல்ல பரிகாரியே சுதுரம் துதிக்கு பாத்திரரே சுதரம் தூயவரே சுதுரம் ரட்சகரே சுதரம் ஆவியானவரே சுதரம் ஏகவா நிசியே சுதரம் ஏகவா சம்மா சுதரம் ஏகவா சாலோம் சுதுரம் ஏகவா ஈரே சுதரம் யோசனையில் பெரியவரே சுதரம் செயல்களில் வல்லவரே சுதிரம் விடியற்காலத்து விண்மீனே சுதரம் லிலி புஷ்பமே சுதிரம் ஜீவ தண்ணீரே சுதரம் ஜீவ அப்பமே சுதிரம் ஜீவபலியே சுதரம் வற்றாத நீரூற்றே சுதரம் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொன்னதற்காக சுதரம் உம்முடைய கிருபையால் ரசிக்கப்பட்டதற்காக சுதரம் உடைய கிருபையால் பிழைத்திருப்பதற்காக சுதரம் உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழிநடத்துவதற்காக சுதரம் இந்த செப்டம்பர் பதினாறு புதிய நாளை கொடுத்ததற்காக சோதனம் புதிய நாளை ஆசீர்வத்திற்காக சோதரும் இந்த புதிய நாளிலே உண்ண உணவு முடுக்க உடை மிருக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக சோதனும் தேவைகள் சந்திக்கப்படுவதற்காக சொதிரம் பொருளாதாரத்தை உயர்த்திற்காக சொதிரம் வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வரவைத்ததற்காக சோதனம் கத்தாவே எங்களுடைய வேலைகளில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் பாதுகாத்ததற்காக சோதனம் நாங்கள் வருகையிலும் செல்கையிலும் முன்னும் பின்னும் வலப்பக்கம் உடப்பக்கம் இருந்து பாதுகாத்ததற்காக சோதரம் கர்த்தாவை எங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கிற தேவன் கர்த்தாவை எங்களுடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிற தேவன் கர்த்தாவை நீர் எங்களை கைதூக்கி விடுகிற தேவன் கர்த்தாவை எங்களை உயர்த்துகிற தேவன் எங்களுடைய கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி உயர்ந்த ஸ்தலத்திலேயே கொண்டு போய் நிறுத்துகிற தேவன் என்று விசுவசிக்கிறோம் கர்த்தாவே எங்களுக்கு எதிராக வந்துள்ள அனைத்து பிரச்சனைகளையும் கர்த்தாவை முறியடித்ததற்காக சோதரம் எங்களுடைய சத்துருக்களிடமிருந்து எங்களை பாதுகாத்ததற்காக சோதனம் தேங்க்யூலா தேங்க்யூ ஜேசஸ்